சீரியல் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் சக சீரியல் நடிகர்களே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிற விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம். முதன் முறையாக சீரியலில் மாமியார் மருமகளாக நடிக்கிறவங்க ரியல் லைஃப்லேயுமே மாமியார் மருமகளாக மாற போகிறாங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற வர sakthivel சீரியலில் sandhya shanthi இருவருமே மாமியார் மருமகள் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் shanthi அவங்களோட மகன் முரளி அவங்கள தான் sandhya அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. இந்த திருமணம் நாளை நடைபெறுது. சீரியல்லையும் மாமியார் மருமகளாக இருந்து ரியல் லைஃப்லேயும் மாமியார் மருமகளாக இருவருமே மாறப்போகிறாங்க. இதை பற்றி sandhya அவங்க சொல்லும்போது, முருகனுடைய அருளாலும் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர தயாராகிட்டேன். என்னுடைய உணர்வுகளையும் கனவுகளையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நினைக்கிறப்போ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. Thank you so much Murali. Special thanks to my அத்தை shanthi. உங்கள் எல்லோருடைய அன்பும் வாழ்த்துக்களும் நன்றி மக்களேன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. பல சீரியல் பிரபலங்களுமே இப்போவே சமூகத்தில் வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.